الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. அல்லாஹ் குர்ஆன்ல அந்த சஹாபாக்களை எவ்வளவு உயர்வாக, எவ்வளவு நிறைவாக, எவ்வளவு மகிழ்ச்சியோடு எடுத்து சொல்கிறார் பாருங்கள். நாம் எப்படி இருக்கிறோம்? குர்ஆனை ஓதுறோம், குர்ஆனுடைய வசனங்களை படிக்கிறோம், குர்ஆனுடைய அர்த்தங்களை தெரிகிறோம், குர்ஆனுடைய சட்டங்களை விவரம் விவரமா தெரியணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அந்த சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் தஆலா எவ்வளவு அழகாக சொல்கிறான் தெரியுமா? அவர்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? ஃபுகராக்களாக இருந்தார்கள். எப்படி இருந்தார்கள்? ஃபுகராக்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதோ நாம் கட்டி வைத்திருக்கிற மாளிகைகள், பிரமாண்டமான மாளிகைகள், தோப்புக்கள், பங்களாக்கள், வகை வகையான வாகனங்கள், இப்படி இருந்தோமே, அப்படி அவர்கள் இருக்கவில்லை. அப்படி அவர்கள் இருக்கவில்லை. அவர்கள் எப்படி இருந்தார்கள்? ஃபுகராக்களாக இருந்தார்கள். லில் ஃபுகரா என்று சொல்லுவாங்க. ஃபுகரா, ஃபுகராண்ட என்ன அர்த்தம்? ஃபக்ர்ல இருந்து வந்தது. ஃபக்ர்னு சொன்னா வறுமை, ஏழ்மை. நாம என்ன நினைக்கிறோம்? இந்த உலகத்திலே இன்னைக்கு நூறு கோடிக்கு மேலாக பல்கி பெருகி சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பாக முஸ்லிம் சமுதாயமாக உயர்ந்து நிற்கிறோமே, இந்த தீனுல் இஸ்லாம் இன்றைக்கு இப்படி விளங்குவதற்கு, பரவுவதற்கு அவர்களுடைய ஏழ்மைதான் பயன்பட்டிருக்கிறது. லில் ஃபுகரா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சாதாரணமான வார்த்தை இல்ல. நாம என்ன விளங்கி வைத்திருக்கிறோம்? அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு பல ஆடைகளை கொடுத்திருக்கிறான், பல ஆடைகளை கொடுத்திருக்கிறான். ஒரு ஒரு Dress இல்ல, வகை வகையான Dressகளை உடுக்கிறோம். ஆண்களும் பெண்களும் வகை வகையான Dressகளை உடுக்கிறோம். உடுக்கிறோமா இல்லையா? திருமணம்னு வந்துவிட்டா எவ்வளவு Dressக்காக செலவழிக்கிறோம். நமக்கு மட்டுமா செலவழிக்கிறோம்? திருமணம்னு வந்துவிட்டா மாப்பிள்ளைக்கு மட்டுமா செலவழிக்கிறோம்? பெண்ணுக்கு மட்டுமா செலவழிக்கிறோம்? நம்மள குடும்பத்தில் இருக்கிற அவ்வளவு பேருமே புது புது Dress வாங்குறோம். மணப்பெண்ணுக்கு நாம Dress வாங்குறோம், மணப்பெண்ணுக்கு பட்டாடை வாங்குறோம். சாதாரண பட்டாடை இல்ல, ஓரளவுக்கு ஏழ்மையா இருக்கிற பெண்ணுக்கு குடும்பம் ரெண்டாயிரத்துக்கு மூவாயிரத்துக்கு வாங்குகிறார்கள். கொஞ்சம் வசதி கூடவங்களா இருந்தா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம், இன்னும் வசதி கூடவங்களா இருந்தா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம். நகை எவ்வளவு நகை போடுறோம், வீடு, திருமண செலவு, டவர் கட்டுறது, எப்படியெல்லாம் டவர் டவர் மின்சார டவர் அலங்காரம் இன்னும் ரொம்ப செழிப்பா சிறப்பா நடக்கணும்னு நாம ஆசைப்படுகிற போது பாட்டு கச்சேரிகள் இப்படி செய்யறோம். நம்ம கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், நம்முடைய நிலை அப்படி. எவ்வளவு Dress, குடும்பத்துக்கே முழுக்க Dress வாங்கி தர்றோம், சொந்த பந்தத்தவர்களுக்கு Dress வாங்கி தர்றோம், பெரியவர்களே நம்முடைய விருந்தினர்களே உபசரிக்க வேண்டும் என்பதற்காக வகை வகையான உணவுகளை சமைக்கிறோம். ஒரு நாள் மட்டும் நின்று நின்று கொள்வதில்லை. திருமணத்துக்கு நாலஞ்சு நாள்களுக்கு முன்னாலே இருந்து திருமணத்துக்கு நாலஞ்சு நாள்களுக்கு பின்னாலே எடையிடையில விசேஷ நிகழ்ச்சிகள் வரும். எப்படி எல்லாம் செலவழிக்கிறோம், எப்படி செலவழிக்கிறோம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சின்ன நிகழ்ச்சி வந்து விட்டா, பெயர் சூட்டுகிற நிகழ்ச்சி நம்ம குடும்பத்துல வந்து விட்டா, ஹத்னா பண்ணக்கூடிய நிகழ்ச்சி நம்ம வீட்டுக்குள்ள வந்து விட்டா எவ்வளவு செலவழிக்கிறோம் யோசித்து பார்த்தீர்களா? எவ்வளவு செலவழிக்கிறோம். வேணா பள்ளிவாசல் சிறப்புன்னு வைத்துக் கொண்டு எவ்வளவு செலவழிக்கிறோம். பள்ளிவாசல் சிறப்பு நிகழ்ச்சிங்கிற ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு எப்படி எல்லாம் செலவழிக்கிறோம். ஆக நம்முடைய நிலை என்னன்னு பார்த்தா ஒவ்வொருத்தையும் ஒவ்வொருத்தனும் ட்ரெஸ்ஸுக்குன்னு சொல்லியே பல ஆயிரக்கணக்கில் செலவழிக்கிறோம். ஒரு பையன் ஒரு Dress வைத்துக் கொள்றதில்ல, ரெண்டு Dress வைத்துக் கொள்றதில்ல, நாலு Dress வைத்துக் கொள்றதில்ல. அவனுக்கே ஒரு முப்பது நாற்பது Dress இருக்கும், சட்டை இருக்கும், பேண்ட் ஒரு நாற்பது பேண்ட் வைத்திருப்பான். பெண்களை எடுத்துக்கொண்டு பாருங்கள், அவர்களுடைய நகைகள் எவ்வளவு சிறப்பாக இருக்குது, எவ்வளவு கூடுதலாக இருக்கிறது. இதுதான் நம்முடைய நிலை. அல்லாஹ் அவ்வளவு தந்திருக்கிறான். அவ்வளவு தந்தும் கூட நாம என்ன சொல்வோம் தெரியுமா? என்ன வசதி வாய்ப்பு, இன்னும் நிறைய கிடைக்கணும், இன்னும் நிறைய கிடைக்கணும், இன்னும் நிறைய கிடைக்கணும். இப்படிப்பட்ட ஒரு ஏக்கம், ஒரு தேட்டம், இந்த துன்யாவுடைய ஒரு ஈர்ப்பு நம்மிடத்துல இருக்கு. ஆனா அல்லாஹ் அவர்களை பத்தி சொல்றான், லில் ஃபுகரா, ஃபக்கீர்கள் என்று சொல்றான். ஃபக்கீர்கள் எப்படி தெரியுமா? புகாரிலே ஹதீஸ் வருது, சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கானன்னாசு யுஸல்லூன மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹும் ஆகிது உஸுரிஹிம் மின ஸிகரி அலா ரிகாபிஹிம் ஃபகீல லின்னிசா லா தர்ஃபஅன்ன ரூஸகுன்ன ஹத்தா யஸ்தவிய ரிஜாலு ஜுலூஸா. புகாரில வருது, எடுத்து பாருங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? சஹல் இப்னு சஅத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஆண்களும் தொழ வருவார்கள், பெண்களும் தொழ வருவார்கள். ஆண்கள் முன்வரிசையிலே நிற்பார்கள், பெண்கள் பின்வரிசையிலே நிற்பார்கள். இமாமுக்கு பின்னால் ஆண்களும் அதுக்கு அடுத்து பெண்களும் இப்படி நிற்பார்கள். நிற்கிற போது இமாம் குனிந்தால் மாமூம்கள் குனிவார்கள், இமாம் எழுந்தால் மாமூம்கள் எழுவார்கள், இமாம் சாஷ்டாங்கத்திலே சென்றால் மாமூம்கள் சாஷ்டாங்கம் சஜிதாவுக்கு செல்வார்கள். அப்படி சஜிதாவுக்கு செல்லும் போது பெண்களுக்கு ஒரு சட்டம் சொல்லப்பட்டது அந்த காலகட்டத்திலே. என்ன சொல்லப்பட்டது தெரியுமா? பெண்களே, ஆண்கள் உங்களுக்கு முன்னால் நின்று தொழுகிறார்கள், அவர்கள் சஜிதாவிலிருந்து எழுந்து சீராக உட்கார்ந்ததுக்கு பிறகுதான் நீங்கள் சஜிதாவிலிருந்து எழுந்து உட்கார வேண்டும்.
லா தர்ஃபான ரூசகுன்ன ஹத்தா யஸ்தவிய ரிஜாலு ஜுலூசா, நீங்கள் எழுந்து விடாதீர்கள் முற்கூட்டியே. இமாம் அல்லாஹு அக்பர் என்று சஜிதாவுக்கு போய் அல்லாஹு அக்பர் என்று சஜிதாவிலிருந்து எழுந்து உட்காருவாரே, அவர் எழுந்து உட்கார்ந்த உடனே ஆண்கள் எழுந்து உட்காரணும். ஆண்கள் எழுந்து உட்கார்ற அளவுக்குள்ள அந்த ஒரு டைம் நீங்க கொடுக்கணும், அதுக்கு பிறகுதான் நீங்க எழணும் அப்படி என்று பெண்களுக்கு சொல்லப்பட்டது. ஏன் சொல்லப்பட்டது தெரியுமா? முன்னாலே நின்று தொழக்கூடிய அந்த ஆண்களுக்கு முழுமையாக ஆடை இல்லை, ஒரு ஆடைதான் இருந்தது, அதுவும் சின்ன ஆடையாக இருந்தது. அதைத்தான் அவர்களுடைய கீழ் பகுதியிலிருந்து கழுத்து பகுதி வரையிலையும் அவர்கள் கட்டியிருப்பார்கள். அப்படி கட்டுகிற போது அதனுடைய இரண்டு முனைகளை அவர்களுடைய கழுத்திலே கட்டியிருப்பார்களே. அப்படி சஜிதாவிலிருந்து எழுகிற போது, சஜிதாவுக்கு போகிற போது அவர்களுடைய மறைவிடங்கள் வெளிப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவர்கள் சீராக உட்கார்ந்ததற்கு பிறகுதான் பெண்களை நீங்கள் எழுந்து உட்கார வேண்டும் என்று சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தது என்று சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்றால், புகரா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் புரிகிறதா? இன்றைக்கு நாம குளிக்க போறோம். குளிக்க போறோம்னு சொன்னா அந்த பாத்ரூமை எப்படி வைத்திருக்கிறோம்? பாத்ரூமையே எவ்வளவு அலங்காரமா வைத்திருக்கிறோம் எண்ணி பாருங்கள். அதுல குளிக்கிறதுக்கு சொல்லி எவ்வளவு நேரம் செலவழிக்கிறோம், தண்ணியை எவ்வளவு செலவழிக்கிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்கள் எப்படிப்பட்ட நிலையில் வாழ்ந்தார்கள் தெரியுமா? சஹாபாக்கள் வெள்ளிக்கிழமை அன்று கண்டிப்பாக குளித்து விட்டு வர வேண்டும் என்று சட்டம் சொல்ல வேண்டிய நிலை. யார் யார் பருவ வயதை அடைந்தவர்களோ, தொலை வரக்கூடிய நிலையில் இருப்பவர்களோ, அவர்கள் பள்ளிக்கு தொலை வருகிற போது, வெள்ளிக்கிழமை தொலை வருகிற போது குளித்துக் கொண்டு தான் வர வேண்டும் சட்டம். ஏன் அப்படி குளித்துக் கொண்டுதான் வர வேண்டும் என்று சட்டம் சொல்ல சொல்ல வேண்டிய அளவுக்கு, அதை ஒரு கட்டாய கடமையாக ஆக்க வேண்டிய அளவுக்கு நிலை என்ன? விவசாயிகள், பாட்டாளிகள், சாமானியர்கள், அன்றாடம் காட்சிகள் அவர்களுடைய நிலை. அதனாலே தினமும் அவர்களால் குளிக்க முடியாது. தொழிலுக்கு போகணும், விவசாயத்துக்கு போகணும், வயலுக்கு போகணும், மூட சுமக்கணும், தெரு தெருவாக அலையணும். அப்படி அலைந்தால்தான் ஒரு மரக்கா கிடைக்கும், ஒரு கிலோ பேரித்த பழம் கிடைக்கும், ஒரு கிலோ கோதுமை கிடைக்கும். அதை தான் தங்க குடும்பத்துக்கு பயன்படுத்த முடியும். அதைத்தான் அதனுடைய ஒரு பகுதியைத்தான் மார்க்கத்துக்கு கொடுக்க முடியும், ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து கொடுக்க முடியும். இந்த நிலை அவர்களுக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லதீன யல்மிசூனல் முத்தவ்வீன மினல் முஃமினீன ஃபிஸ் ஸதகாத் வல்லதீன லா யஜிதூன இல்லா ஜுஹதஹும் ஃபயஸ்கரூன மின்ஹும் சஹிரல்லாஹு மின்ஹும் வலஹும் அஸாபுன் அலீம். அல்லாஹ் சொல்றான், எண்ணி பாரு. அல்லாஹ் சாதாரணமா சொல்லல. இன்னைக்கு நாம நினைக்கிறோம், பிரச்சாரம் பண்றோம், ஊரை கூட்டிட்டோம், பல்லாயிரக்கணக்கில் ஊரை கூட்டிட்டோம், பல்லாயிரக்கணக்கில் செலவழிச்சிட்டோம், அனுமதி வாங்கிட்டோம், நாம பெருமையா பேசுறோம்.
அந்த ஊர்ல கூட்டம், இந்த ஊர்ல கூட்டம், அதுக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டோம், இதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டோம், பெருமையா பேசிக்கொள்றோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவங்களுடைய நிலையை எண்ணி பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவர்கள் எப்படியா அல்லதீன யல்மிசூன அல் முத்தவ்விஈன மினல் முஃமினீன ஃபி ஸதகாத். ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து சதக்கா கொடுக்க வர்றாங்க. யாருங்க சதக்கா கொடுக்க வர்ற ஆட்கள்லாம்? யாருங்க? யாரு? நாம் அவர்களுக்கு சதக்கா கொடுக்க வேண்டிய நிலையில் இருப்பவர்கள். வல்லதீன லா யஜிதூன இல்லா ஜுஹுதஹும். அவர்களுடைய வாழ்க்கை நிலை என்ன தெரியுமா? கஷ்டப்பட்டு கொஞ்சம் சம்பாதிக்கிறாங்க.